உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் கன்னி ராசிக்கான மாத ராசி பலன்களை பார்க்குறோம். இந்த ராசி பலன்களை நவக்கிரகங்களுடைய மாறுதல் செப்டம்பர் மாதத்துல எப்படி இருக்கு, அதனால நமக்கு என்ன பலன்கள் மாறுது அப்படிங்கிறதையும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியா சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது தனித்தனியா கொடுத்துருக்கோம். இது பொது பலன்கள் அல்ல, இது வந்து பிரத்யேகமான பலன்கள். அதனால நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறப்ப இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இதுல நீங்க பயணம் பண்ணி பாருங்க. எல்லா நாளும் உங்களுக்கு சுப நாளா வெற்றியான நாளா அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், நட்சத்திரத்திற்கான தெய்வம் எது, இப்ப நீங்க கோச்சாரத்திற்காக வழிபட வேண்டிய தெய்வம் எது, இப்படி தனியா பார்க்கலாம். சந்திராஷ்டமங்கள் என்னைக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் உள்ள நம்ம பார்க்கலாம். முதல்ல ராசி பலனை பார்க்கலாம். அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களே, இருக்கிற பன்னெண்டு ராசிகளையும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இந்த செப்டம்பர் மாசத்துல இருக்க வேண்டிய ஒரு ராசி அப்படின்னா இது கன்னி ராசி தான். ஏன்னா உங்க ராசிநாதன் ராசிக்கு தொழிற்ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாகி பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அதே சமயம் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அயன சயன போக விரயஸ்தானம், மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடியது, வெளிநாடு வெளியூர் யோகங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சியாகி மூலத்திரிகோணமாகி ரொம்ப வலுவா இருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்திலேயே கேதுவும் இருக்கார். அப்ப உங்க நீங்க வந்து டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, காலி நிலம் வாங்குறது விற்கிறது, பணம் கொடுக்கல் வாங்கல், இதுல வியாபாரத்துல நண்பர்கள் விஷயத்துல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது. வீண் விரயங்கள் தவிர்க்க முடியாத ஆகிடும். ஏன்னா உங்க ராசிக்கு இது கண்டக சனி இப்ப வந்து நடந்துட்டு இருக்கிறது. கண்டக சனி ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது பேரு கண்டக சனி. உங்க ராசிக்கு பாதகஸ்தானமாகவும் அது வர்றதுனால பாதகஸ்தானத்திலேயே சனி பகவான் அமர்வதும், உங்க ராசிக்கு மூன்று எட்டுக்கு உண்டான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கிறதும் அவ்வளவு ரொம்ப மிகச்சிறப்பு அல்ல. அதனால முழுக்க முழுக்க வண்டி வாகனத்துல போறப்ப நீங்க ஒவ்வொரு செயலும் ரொம்ப ஜாக்கிரதையா ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிறப்போ ரொம்ப ரொம்ப உஷாரா இது எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து செய்யணும். வண்டி வாகனத்துல போறப்ப ரொம்ப ஜாக்கிரதையா போயிட்டு வரணும். ஏன்னா சூரியன் செவ்வாய் சனி காம்பினேஷன் வர்றப்ப விபத்துக்கள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அடுத்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் தன பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல அழகா வந்திருக்கார். அப்ப மனைவியினால யோகம், லக்ஸூரியஸ் தொழில் செய்யறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மிக சிறப்பான ஒரு மாதமா இது அமையும். அப்ப வந்து சுக்கிர பகவான் ஆயில நட்சத்திரத்திலையும் மக நட்சத்திரத்திலையும் பயணம் பண்றதுனால ஆதிசேஷனுடைய வழிபாடும் விநாயக பெருமானுடைய வழிபாடும் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் சுக மேன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்க ராசிக்கு சுகஸ்தானாதிபதியும் சப்தமாதிபதியுமான பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து ஜீவனஸ்தானத்துல அமர்ந்து சுகாதிபதி பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதே ஒரு அற்புதமான ஒரு நிலை. தொழில், சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு, குழந்தைகளுக்காக முயற்சி பண்றவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நல்ல தனவரவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதுலயும் குரு பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து ராசிக்கு இரண்டு குடும்பஸ்தானத்தையும் நான்காம் இடம் சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடம் ரணருண ரோக சத்ருஸ்தானத்தையும் பார்வையிடுறதுனால எதிரிகள் உங்களுக்கு கட்டுப்படுவாங்க. குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும், கல்வி மிக சிறப்பாக இருக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அனைத்தும் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனும் ராசிக்கு விரையாதிபதியும் இரண்டு பேருமே விரயஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால வீண் விரயங்களை தவிர்க்கிறது நல்லது. இடம் மாற்றம் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. பன்னெண்டாம் வந்து கொஞ்சம் தொலை தூரத்துல ஒரு தொழிலை அப்படின்னா கூட கொஞ்சம் தொழிலை வந்து தொலை தூரத்துல வச்சுக்கிறதும், வெளிநாடு வெளியூர் போறவங்களுக்கு வேணா இந்த மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமா இருக்கும். இடம் விற்கலையேன்னு கஷ்டப்படுறவங்களுக்கு வித்துரும். இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க வழிபட வேண்டியது சூரியன் செவ்வாயோடு சனி பகவான் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாட்டை நீங்க அதிகப்படுத்திக்கங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள கருப்பணசாமி வழிபாடும் எல்லை தெய்வங்களை வழிபடுறதும் ரொம்ப உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சரி, இப்போ கன்னிராசிக்கான சந்திராஷ்டம தினங்கள் பத்து ஒன்பது இருபத்தி ஐந்து மாலை நாலு முதல் பன்னிரெண்டு ஒன்பது இருபத்தி ஐந்து மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள். உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களை பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் செப்டம்பர் ரெண்டு மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று பதினாலு பதினாறு பதினேழு இருபது இருபத்தி மூணு இருபத்தைந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது. அசுப நாட்கள் செப்டம்பர் பன்னிரெண்டு பதினாறு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தி எட்டு. யோக நாட்கள் செப்டம்பர் ஏழு ஒன்பது.
உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பவுமே காலம் முழுவதும் வழிபட வேண்டிய தெய்வம், நட்சத்திரத்திற்குண்டான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் செப்டம்பர் ஒன்று, மூன்று, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினைந்து, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தி எட்டு, முப்பது. அசுப நாட்கள் செப்டம்பர் பதிமூணு, பதினாறு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. யோக நாட்கள் செப்டம்பர் எட்டு, பத்து. அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வணங்க வேண்டிய நட்சத்திரத்திற்கு உண்டான தெய்வம் ஸ்ரீ காயத்ரி. இப்ப காயத்ரி வழிபாடும் காயத்ரி மந்திரங்களை சொல்றதும் உங்களை வந்து எந்த எல்லா வகையான பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றி கொடுக்கும். இப்போ சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களை பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் செப்டம்பர் ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினைந்து, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. அசுப நாட்கள் செப்டம்பர் பதினாலு, பதினேழு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது. யோக நாட்கள் செப்டம்பர் ஒன்பது, பதினொன்று. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பொழுதும் வாழ்நாள் முழுவதும் வழிபட வேண்டிய நட்சத்திரத்திற்கான தேவதை சக்கரத்தாழ்வார். ரொம்ப மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் உங்களுக்கு. பொதுவாகவே நம்ம வந்து யா யாருக்கு தாய் தந்தனுடைய ஆசீர்வாதம் இருக்கோ, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கோ, அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமா வர்றதை நம்ம வந்து கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அதனால தாய் தந்தனுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களையும் நீங்க வந்து எப்பயுமே விடக்கூடாது. தான தர்மங்கள் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. முடியாதவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. காலையில எந்திரிச்ச உடனே கடவுளை வணங்குறதும், இரவு உறங்க போறப்ப கடவுளை மீண்டும் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு வர்றதும் ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல பழக்கம். செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நல்ல அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.